வணக்கம். சமூக மாற்றத்திற்காக நம்ம கூடவே இருக்கிற பல பெண்கள் சிறிய முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய முயற்சிகளையும் அத்தகைய பெண்களையும் அடையாளப்படுத்துறது தான் நம்ம நிகழ்ச்சி. இது நீ மனுஷி நமது மானுடம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போற ஒரு மனுஷி ரம்யா ஜே கிறிஸ்டினா. அவங்க உடல்ல ஏற்பட்ட ஒரு பாதிப்பு, பாதிப்புன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு மாற்றம், தனித்துவம் அப்படின்னு சொல்லலாம். அதன் காரணமாகவே ரம்யா பல இடங்கள்ல புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க. தனிமையை முழுசா உணர்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த சமூகத்தால புறக்கணிக்கப்பட்ட ஒருத்தி இன்னைக்கு அந்த சமூகத்திற்காக ஓடிட்டு இருக்காங்க. மாயாவிஸ் அப்படின்ற தொண்டு நிறுவனத்தை தொடங்கி நடத்திட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம்.
அழகே பார்த்து பொறாமைப்படும் பேரழகி இவள். ஆம், இன்னும் பேரழகி ஆனாள். சுற்றித் திரியும் இவளின் கால்கள் அன்று மண்ணை தொடவே பயந்து நடுங்கின. தன் கால்களை தானே சுற்றித் திரிய பழக்கிக் கொண்டாள் ரம்யா. கூட்டில் அடைப்பட்ட சிட்டுக்குருவியாய் இருந்த ரம்யா இன்று பட்டாம்பூச்சியாய் பறக்கிறாள். ஆம், இவள் பட்டாம்பூச்சிதான். நிறங்களால் நம்மை பரவசப்படுத்தும் பட்டாம்பூச்சி போல் தன் நிறத்தால் அல்ல, தன் திறனால் நம்மை பரவசப்படுத்துகிறார். சென்னை அயனாவரத்தில் உள்ளது இந்த பட்டாம்பூச்சியின் கூடு. தன் ஐந்து வயதில் உடலில் ஏற்பட்ட கொப்பளங்களுக்காக சிகிச்சை மேற்கொண்ட போது அந்த மருந்துகளின் வீரியத்தால் கொப்பளங்கள் அழுந்தி முதலில் கண்ணைச் சுற்றி வெண்திட்டுக்கள் வரத் தொடங்கியுள்ளன. பின்னர் மெலனின் பாதித்து நிற வேற்றுமை காட்டத் தொடங்கி உடல் முழுவதும் பரவியுள்ளது. ரம்யாவின் அம்மா ஒரு சிங்கிள் மதர். சொல்வதற்கு எளிதான வார்த்தை, ஆனால் அதற்குள் இருக்கும் பயணம் விவரிக்க முடியாத அளவு கடினம். இந்த சமுதாயத்தின் ஏளன பார்வையில் இருந்து என்னை தப்பிக்கச் செய்ய தன் மகளுக்கு அலோபதி, சித்த வைத்தியம் என அனைத்தையும் முயற்சித்துள்ளார் முகம் காட்டாத ரம்யாவின் தாய்.
சித்தா, ஆயுர் ஆயுர்வேதம், அல்லோபதி, ஹோமியோபதி எல்லாமே ட்ரை பண்ணியாச்சு, எல்லாமே ட்ரை பண்ணியாச்சு. So there was one you know Siddha medicine ஒன்னத்துல வந்து இந்த பூண்டு அரைச்சி மண்ணுல கொட்டின மாதிரி ஒரு மருந்து கொடுத்தாங்க. லிட்டரலா அதை வந்து நான் என் பேச்சஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துலயும் அப்ளை பண்ணிட்டு நைட் அப்படியே தூங்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு மேல பூண்டு அரைச்சு தேய்ச்ச மாதிரியே இருக்கும். ஸோ அதை போட்டு நான் எப்படி தூங்க முடியும்? பட் வேற வழி கிடையாது. கிட்டத்தட்ட நான் அது ஒரு ரெண்டு வருஷம் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நான் போய் சீக்கிரட்டா குளிச்சுட்டு வந்து தூங்கிடுவேன், யாருக்கும் தெரியாத அளவுக்கு. அது வரைக்கும் படுக்கவே மாட்டேன். இல்லை லிட்டரலா இப்படியே நிற்பேன், எங்கேயும் டச் ஆயிடக்கூடாது, எதுவும் பற்றக்கூடாது. ஏன்னா எரியும், அவ்வளோ எரிச்சலா இருக்கும். எக்ஸ்டர்னலா போடுறதே இப்படி உள்ள எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு there'll be like colour கலரா நிறைய மாத்திரைங்க நிறைய இதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ you know like நான் சாப்பிட்ட ஃபுட்டோட நம்ம சாப்பிட்ட மாத்திரைங்க தான் ரொம்ப அதிகம். நாள் பட பட அது வந்து it has started taking a toll on me. You know எந்த ஒரு ஃபுட்டை இப்போ நான் சாப்பிடணும்னாலும் என் ஸ்டமக் அப்செட் ஆர் அந்த இன்டைஜஷன் இல்லை அந்த you know medicines have taken a toll on me. So இப்போ நான் எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் அதில் எனக்கு ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட் இருக்க தான் செய்யும். சே ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும்னா நான் பிரியாணி சாப்பிட்டேன்னா இன்னைக்கு சாப்பிட்டு அடுத்த ஒரு வாரத்துக்கு கஷ்டப்படுவேன் வயிற்று வலிக்கு. ஸோ என்னோட எனக்கு பிடிச்ச சாப்பாடுன்னு கூட என்னால் சாப்பிட முடியாது. நம்ம Indian particularly South Indian spices எதுவுமே எனக்கு ஒத்து வராது. நான் எதை சாப்பிட்டாலும் அடுத்து ரொம்ப கஷ்டப்படுவேன். So in a way it has turned out like I take western food. So பார்க்குறவங்கெல்லாம் வந்து நான் ரொம்ப சீன் கிரியேட் பண்றேன், இல்லை நான் வந்து ரொம்ப பாஷா ஆக்ட் பண்ண ட்ரை பண்றேன் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. That's not it. எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. ஸோ நான் பப்ளிக்கா நான் போறேன் இல்லை socialise, you know like when I socialise with people I have to make sure that I am I feel better, right? So in order to feel better I have to I cannot fake being happy. So I have to keep myself happy, for which I do whatever it takes. Food ஆகட்டும் இல்லை எனக்கு you know நிறைய வெயிலெல்லாம் போனோம்னா ரீசெண்டா இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமா தான் எனக்கு இந்த ஒரு இரிட்டேஷன் ஒன்று இருக்கு. ஸ்கின் எங்கெல்லாம் வந்து வெயில்ல எக்ஸ்போஸ் ஆகுதோ அங்கெல்லாம் வந்து ரெட் கலர்ல அப்படியே பயங்கரமா ரொம்ப சென்சிட்டிவ் ரேஷ் மாதிரி ஆயிடும். So that would hurt a lot. So நான் அந்த மாதிரி வெயில் நேரத்துல வெளியில போகக்கூடாதுன்னு நினைப்பேன். இல்ல முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்குவேன். You know சோஷியலைசிங்க்கு நம்ம அப்படி நினைக்க முடியாது. நாலு பேர் ஒரு இடத்துல ஒன்னா வராங்கன்னா நான் எனக்கு வெயில் வரும் அதனால நான் அங்க வரமாட்டேன்னு சொல்ல முடியாது. ஸோ எனக்கு சோஷியலைசிங்கே பிரச்சனையே ஆயிடுச்சு நான் எடுத்த மெடிசன்ஸ்னால. So the number of medicines, the amount of medicine I taken, இதே பேச்சஸை வச்சுட்டு சின்ன வயசுல எனக்கு வெயில்ல கஷ்டமும் இரிட்டேஷனும் இருக்கல. நான் பாட்டு ஜாலியா வெயில்ல நல்லா விளையாடுவேன், நான் பாட்டு சுத்துவேன், நல்லா நான் பாட்டு இருந்தேன். பட் அதிகமா எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமா நான் மெடிசன்ஸ் விதவிதமா ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்தனோ இப்ப அவ்வளோக்கு அவ்வளோ நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அவ்வளோத்தோட சைடு எஃபெக்ட்ஸையும் இப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இது இன்னும் போக போக இன்னும் எனக்கு வயசு ஏற ஏற எவ்வளோ அதிகமாகும்னு எனக்கு தெரியாது. ஆஸ் ஆஃப் now என்னோட சோஷியலைசிங் அப்படிங்கிற ஒரு விஷயமே அடிபட்டுருச்சு.
பேருந்தின் இருக்கையில் இவர் அருகில் அமரும்போது உடையால் தன் உடலை மூடிக்கொள்ளும் முகம் தெரியாத நபர்கள் என தெரிந்தவர் தெரியாதவர் அனைவரும் இவரை ஒதுக்கி வைத்துள்ளனர். பள்ளியில் ரம்யாவின் பக்கத்தில் உட்காரக்கூடாது என்ற பெற்றோரின் கட்டளைகளுடன் வருபவர் அவர் வகுப்பில் படிக்க வந்தவர்கள். கூட படித்தவர்கள் மட்டுமல்லாது ஆசிரியர்கள் சிலரும் இவரை புரிந்து கொள்ள தவறியுள்ளனர். தனக்கும் அவரை போல தோல் மாறும் என்ற நம்பிக்கை அனைவரிடமும் நிரம்பி இருந்ததை நினைவு கூறுகிறார் இந்த விட்டிலிகோ அழகி.
நான் படிச்ச ஸ்கூல்ஸ்ல you know like ஸ்கூல்ஸ்ல எல்லாம் ரொம்ப நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி நிறைய இன்டர்வியூஸ்லயும் சொல்லியிருக்கேன். என்கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சா பாவம்னு எல்லாம் சொன்ன டீச்சர்ஸ் எல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். You know like அதாவது எனக்கு லெப்ரஸ் இருக்கோ அப்படின்னு நினைச்சிட்டு கண்டீஜியஸா இருக்கேன் நான், அந்த தொத்து வியாதி தொழுநோய் மாதிரியா அப்படின்னு நினைச்சிட்டு சரியா என்கிட்ட என்னை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியாது. So people will be like mostly very mean to me. You know ஒரு மாதிரி ரொம்ப மீனா சிடு சிடுன்னு தான் நடந்துக்குவாங்க. ஸோ நான் அதே பார்த்து பார்த்து பழக ஆரம்பிச்சிட்டதுனால வேற நல்லா பேசினா நல்லா பழகுனா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. அப்படி எதுவும் நான் பார்க்கவும் கிடையாது, வளரவும் கிடையாது. பிளஸ் அவங்க அப்படி என்ன நடத்துனதெல்லாம் வந்து நான் வீட்டுல சொல்லணும் அப்படின்ட்டும் எனக்கு தெரியாது. You know like having a family such as this, ஏன் இப்படி பொண்ணு பிறந்துச்சுன்னு தெரியல, என்ன பாவம் பண்ணோம் தெரியலன்னு சொல்ற அப்பா, ஆஹ் ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது ஒதுக்கி ஒதுக்கி வைக்கணும்னு நினைக்கிற பெரியப்பா, தன்னோட பொண்ணு கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சா லைக் அதுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு தெரியாம அழுகிற அம்மா, இப்படி ஒரு சூழ்நிலையில என்னால இன்னும் யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கறது தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு. பிளஸ் எனக்கு இதை வந்து வெளியில சொல்லணும்னு தெரியல.
பள்ளியில் நடக்கும் சம்பவங்களால் மனதளவில் பாதிக்கப்பட்டு கதறி அழுதாலும் அதை வீட்டில் வந்து அம்மாவிடம் சொல்ல வேண்டும் என்று கூட அறியாத சிறுமியாய் இருந்த ரம்யாவிற்கு இந்த சமூகம் தந்த பரிசு தனிமை மட்டுமே. பல நேரங்களில் நான் உயிர் வாழ வேண்டுமா என்றெல்லாம் கூட யோசித்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் தன்னை உதாசீனப்படுத்தும் இந்த சமுதாயத்தைக் கண்டு ஏன் அஞ்ச வேண்டும் என நினைத்து அனைத்தையும் தூக்கி எறிய முடிவு செய்தாள் இவள். தன்னை ஏளனமாக பார்த்தவர்களை பார்த்து பார்த்து கண்ணில் ஈரமும் வற்றி போனதால் அம்மாவிடம் சண்டையிட்டு நான் இப்படித்தான் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றும் இனி எந்த சிகிச்சையும் வேண்டாம் என்று ஆணித்தரமாக முடிவெடுத்து தெளிவுபடுத்தினார். இது தன்னிடத்தில் உள்ள குறை அல்ல, இந்த சமூகத்திலும் அதன் பார்வையிலும் உள்ள குறை என உணர்ந்த ரம்யா தன் சிறை கதவுகளை உடைத்து பறக்கத் தொடங்கினாள்.
ஸோ ஒரு வாட்டி பெரியப்பா வந்து அவங்க பொண்ணை மாப்பிள்ளை பார்க்க வந்திருந்தாங்க அப்படின்னும் போது எங்க அம்மா கிட்ட ரம்யாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வராத அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்க அம்மா ஏன்னு தெரியாம கேட்டப்போ எங்க பெரியப்பா வந்து ஒருவேளை என் பொண்ணுக்கும் இந்த மாதிரி இருக்கும் வந்துரும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா செட் ஆகாம இந்த வரன் ஃபிக்ஸ் ஆகாம போக சான்ஸ் இருக்கு, அதனால கூட்டிட்டு வராதா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. You know like all they were concerned about is their lives, like அவங்களோட பொண்ணு அந்த விஷயம்தான். அதையும் தாண்டி நாங்களும் மனுஷங்க தான், இல்ல எனக்கு இருக்கிறது ஒரு பிரச்சனை கிடையாது, நான் அவங்க வீட்டு பொண்ணு தான் அப்படிங்கிறத அவங்க நினைக்க மறந்துட்டாங்க. ஆர் அவங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியல, என்ன நினைச்சாங்கன்னு தெரியாது. பட் அது எங்க அம்மாவை கா காயப்படுத்திருச்சு. எங்க அம்மா கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லா அழுதாங்க. அவங்களுக்கு அது ஆஹ் எப்படி அதுல இருந்து வெளியில வர்றது, இல்லை எனக்கு அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றது எனக்கு எதுவுமே தெரியல. All that I know is she cried and that tears, you know அந்த அழுக என்ன ஸ்ட்ராங் ஆக்கிருச்சு. உண்மையிலேயே அன்னைக்குதான் வந்து இவ்வளோ சீரியஸான விஷயம் இது, இல்ல எவ்வளோ சீரியஸா நம்மளை அவமானப்படுத்தியிருக்காங்க, எப் இதுக்கு நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும், இல்ல எப்படி இதை நான் ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிற யோசனை அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையே அன்னைக்குதான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது, அன்னைக்குதான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. So yeah I cannot do anything. அவங்க பெரியவங்க, ஃபேமிலி எல்லாம் நான் ஆனதுனால நான் என்னால அவங்க கிட்ட போய் எதுவும் கேட்கவோ பண்ணவோ முடியாது. All I can do is என்ன நான் கான்ஃபிடென்ட்டா மாத்திக்கலாம். என்ன நான் வந்து ஐயோ நம்மள இப்படி சொல்லிட்டாங்க, இனிமே நம்ம அங்க போகவே கூடாது, இனிமே நம்ம வெளியவே போகவே கூடாது, யாரும் இனிமே நம்மளை பார்க்கவே கூடாது இப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலா so what, this is me, இப்படிதான் நான் இருக்கேன், இஷ்டம் இருக்கிறவங்க எடுத்துக்கிட்டு போட்டோம், இல்லைன்னா போயிட்டே இருக்கட்டும், எனக்கு அவங்க தேவையில்லை, அவ்வளவுதான் அப்படின்னு என்னோட ஆட்டிடியூடை நான் மாத்த ஆரம்பிச்சுட்டு அதுல இருந்து என்னை யாரும் பெருசா ஹர்ட் பண்ண கிடையாது. அப்படியே பண்ணியிருந்தாலும் எனக்கு அது பெரிய விஷயமும் கிடையாது.
ஆட்டிச குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு பாடம் கற்க துணை புரிகிறார். தாழ்வு மனப்பான்மையால் இருக்கும் இளம் பருவத்தினருக்கு தன்னம்பிக்கை என குரலால் ஊக்கம் அளிக்கும் ரம்யா தன்னை போல் விட்டிலிகோ குறைபாட்டால் பாதிக்கப்பட்டவர்களை ஊக்கப்படுத்தும் முயற்சியையும் மேற்கொண்டிருக்கிறார். தன் கல்லூரி தோழிக்காக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு போட்டோ ஷூட் செய்து கொண்டிருக்கிறார். அதுவே ரம்யாவின் வாழ்க்கையை மேலும் மெருகூட்டியதாய் அமைந்தது. தன் தோலின் நிறங்கள் அந்த லென்ஸின் வழியே மேலும் அழகாய் மிளிர்ந்தது. அதனால் தொடர்ந்து மாடலிங் துறையை நோக்கி கவனம் செலுத்தினார். புகைப்படங்களில் உள்ள தன் சிரிப்பால் இந்த உலகை திரும்பி பார்க்க செய்தார் ரம்யா கிறிஸ்டினா.
ஸோ என்ஜிஓ, என்னோட என்ஜிஓ பேர் வந்து மாயாவிஸ். குழந்தைங்களுக்கு நடக்கிற செக்ஷுவல் அப்யூஸ் இதை பத்தி பெருசா அவேர்னஸ் எதுவும் நம்ம ஊர்ல கிடையாது, என்னோட பர்சனல் ஒப்பீனியன். அண்ட் நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க்ஸ், கொஞ்சம் ரீசர்ச் எல்லாம் பண்ண வரைக்கும் வெளியில வர ஆர் தைரியமா முன்ன வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற பேரண்ட்ஸே ரொம்ப கம்மி. குழந்தைங்க அதை பத்தி சொல்லணும்னு கூட தெரியாத குழந்தைங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. So I thought why not help those children. குழந்தைங்க அவங்களால பேச முடியாது, they don't have a voice, they don't have knowledge about sharing what's happening to them. So அதை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு ஆரம்பிச்சேன்.
பள்ளியில் நண்பர்கள் இன்றி தனித்து இருந்த ரம்யாவிற்கு கல்லூரி அடைக்கலம் தந்தது. கல்லூரியில் மீண்டும் புதிதாய் பிறந்தார் ரம்யா.
ஸோ ஸ்கூல் முடிச்சு அவ்வளோ கஷ்டங்களையும் தா தாண்டி காலேஜ் போனேன் அப்படின்னா அது எனக்கு ரொம்ப பெரிய மறக்க முடியாத அண்ட் ஒரு நல்ல experience. College is my actual turning point. பர்சனலாகவும் சரி, கரியர் வைஸும் சரி, ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருந்துச்சு. என்ன நான் நல்லா ப்ரெசென்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் காலேஜ்ல எல்லாம் வாவ் அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு அதுவே பெரிய விஷயமா இருந்துச்சு. You know like with all the glares and stares I've had before, college வந்ததுக்கு அப்புறம் என்ன ஒருத்தர் பார்த்து சிரிக்கிறாங்கன்னாலே எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. அண்ட் எனக்கு அது பிடிச்சிருந்தது. ஸோ மேல மேல என்ன நான் கொஞ்சம் மாடர்னா, கொஞ்சம் ஸ்டைலா, ப்ரெசன்டபிளா வச்சுக்கிட்டேன். So I've made good number of friends there and that's how it started. So சின்னதுலேருந்தே நான் நிறைய க்ரியேட்டிவாக இருந்தேன். அதை வந்து காலேஜில் வளர்த்துக்கிட்டேன். நான் விஸ்காம் தான் படிக்கணும்னு ரொம்ப அடம் பிடிச்சி தான் விஸ்காம் சேர்ந்தேன். With all the creators together in one place, you know class ரூமாக இருக்கட்டும், ஸ்டுடியோவாக இருக்கட்டும், நிறைய ஷேர் பண்ணிக்குவோம், நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்படி என்னோட க்ரியேட்டிவிட்டி நிறைய வளர்ந்துச்சு. So colleges personally and career wise எனக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். அங்கேருந்து தான் எல்லாமே ஆரம்பிச்சுது. So towards the end of college இன்டர்ன்லாம் பண்ணேன். அதுக்கப்புறம் ஏன்னோ எழுதுறது அப்போதான் நிறைய ரொம்ப சீரியஸாக எழுதலாம் ஆரம்பித்தேன். காலேஜ்க்காக பண்ண ப்ராஜெக்ட்ஸ் அதை எல்லாம் தாண்டி பர்சனலாக நிறைய பண்ணணும்னு ஆரம்பித்தேன். So yeah, I worked for Parthiban sir as assistant and நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் அண்ட் டெலிஃபிலிம்ஸ்லாம் அசிஸ்டண்ட்டாகவும் அசோசியேட்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்கேன். And yeah, so I've made good number of friends here in this industry and that's very much uh, you know a good note for me.
இருந்துட்டு போகட்டும், அதுக்கென்ன என்ற வார்த்தையை அவரின் சிரிப்பு நமக்கு உணர்த்துகிறது. நான் இப்படித்தான் பிறந்தேன், இப்படியே இருக்க ஆசைப்படுகிறேன் என இந்த கண்கள் பேசுகின்றன. தனக்கு இருப்பது நிறவேற்றுமைதான் என்றும் அவமானங்களில் இருந்து கற்றவற்றை அனுபவ பாடங்களாக்கி தனக்குத்தானே ஒரு பாதையை வகுத்து கொண்டேன் என்பதையும் நமக்கு உணர்த்துகிறது அவரின் நெஞ்சுரம். பல மேடைகளில் சுய முன்னேற்ற பேச்சாளராக பேசி வரும் ரம்யா குறும்பட இயக்குனரும் கூட. அடுத்த கட்டமாக சினிமா இயக்க வேண்டும் என்ற கனவில் திளைத்திருக்கும் இவர் அதற்கான எழுத்துக்களில் மூழ்கியுள்ளார். தன் வலிகளை அழுகையில் கரைக்காமல் அதனை உரமாக மாற்றி தன்னை ஆழமாக இந்த சமூகத்தில் நிலை நிறுத்திக் கொண்டிருக்கிறாள்.
அசிஸ்டன்ட் டைரக்டர் சான்ஸ் வேணும் அப்படின்னு ஃபில்ம் மேக்கிங் தான் எனக்கு பிடிக்கும், அதை தான் பண்ண போகிறேன் அப்படின்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். அசிஸ்டன்ட் சான்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நான் அப்ரோச் பண்ணப்போ பெரிய பெரிய டைரக்டர்ஸ், இப்போ ரொம்ப happening directors and heroes work பண்ண சில படங்கள்லாம் சான்ஸ் கேட்டு போனப்போ என்னை ஃபோனில் செலக்ட் பண்ணிடுவாங்க. மெயில படிச்சுட்டு என்னோட ரெஸ்யூமே படிச்சுட்டு எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் நேரில் போனதுக்கப்புறம் தேல் பி லைக், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்டாக செலக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறோம், இல்ல it's okay, அடுத்த வாட்டி தேவைப்பட்டா கூப்பிடுறோம், சான்சஸ் இப்போ எதுவும் இல்லை, ஃபுல் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. So I was always denied the chances I was given. Uh, having this difference, I was denied the chances. So at a point, I decided that I don't have to work for anybody to prove my talent. So I would rather be an independent, I mean like an independent filmmaker. Uh, that's how I started. Uh, எனக்கு நானே ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சேன். அடுத்தவங்களோட ஷார்ட் அண்ட் டெலிஃபிலிம்ஸ்ல ஒர்க் பண்ணி அதுல எக்ஸ்பீரியன்சஸ் கிடைச்சது. You know like this industry is all about your experience on the field. Like production ஸ்டேஜ்ல நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணி கத்துக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நான் யார்கிட்டயாவது பண்ணி தான் கத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நானே பண்ண ஆரம்பிச்சேன், நானே கத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். Other than that, personally என்னோட லைஃப்ல you know I am a woman too. So like everybody else, I'll have feelings too. And when it comes to relationships, it was always a difficulty. So uh, இதுக்காகவே லைக் சே ஃபார் எக்ஸாம்பிள் என்னை யாருக்கும் பிடிக்குது, அவங்க கிட்ட நான் நல்லா பேசுறேன், எங்களுக்குள்ள நல்லா செட் ஆகுது, மேட்ச் ஆகுது அப்படின்னா அது பத்தாது. அவங்க வீட்ல இருக்கிறவங்களுக்கு பிடிக்கணும், அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிக்கணும். என்னை கூட்டிட்டு போய் நான் தான் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்றாங்கன்னா அவங்க என்ன அந்த அந்த ஒரு லுக் ஒண்ணு கொடுக்காம இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ ஒரு ஜட்ஜ்மெண்டல் லுக் ஒண்ணு கொடுப்பாங்க. ஆஹ் இல்ல வேண்டாம், இவங்க இந்த மாதிரி இருக்காங்களே, இவங்களை எப்படி நம்ம ஆஹ் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், அது செட் ஆகாது, நல்லா இருக்காது, நமக்கு எதுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி. So I will be considered a problem. I will never be considered a human with all the emotions. So என்னென்ன கேட்பாங்கன்னா, like the weird questions will be like, இப்பவே இவ்வளோ பேச்சு பேசுறியே, நீலாம் வந்து நல்லா இருந்தீங்கன்னா இன்னும் எவ்வளோலாம் பேசுவ அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. You know yeah ஒரு மாதிரி எதுக்கு எடுத்தாலும் ஆப்வியஸ்லி அந்த பாயிண்ட் அங்க இருக்கும். ஒரு ஒரு மாதிரி டிஃபால்ட்டா அந்த பாயிண்ட் அங்க இருக்கும். என்னோட லுக்ஸை பத்தி, இந்த பேச்சஸை பத்தி மென்ஷன் பண்ணாம யாருனாலும் என்கிட்ட பேசவோ இல்லை எந்த ஆர்குமெண்ட்லயும் வின் பண்ணவோ முடியவே முடியாது. And I don't give them chances to win any argument. If they insist on my looks, I will make sure that I cut their nose.
அழகு என்பது தோற்றத்தில் காண்பதல்ல, ஒவ்வொருவர் சிந்தனையிலும் மனதிலும் தோன்றுவதுதான். மனிதர்களை வேறுபடுத்தி காட்டும் முகமோ தோலின் நிறமோ ஒருவரின் அழகு என சொல்லிவிட முடியாது. ஆனால் சமுதாயத்தில் இதை அனுபவபூர்வமாக உணர்ந்து தன்னை ஏளனமாக பார்த்தும் ஒதுங்கியும் சென்ற சமூகத்திற்கே தைரியமூட்டும் வகையில் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டிருக்கிறார் ரம்யா ஜே கிறிஸ்டினா.
ரம்யாவை போலவே இன்னைக்கும் பல பெண்கள் ஒரு சில காரணங்களால இந்த சமூகத்தில் சிலரால புறக்கணிக்கப்படுறது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. அது மாற்றப்பட வேண்டும் அப்படின்ற நோக்கத்துக்காக ரம்யா இன்னைக்கு ஓடிட்டு இருக்காங்க. இது மாதிரியான பல பெண்களை இந்த நிகழ்ச்சி மூலமா நாங்க அடையாளப்படுத்தி இருக்கோம். இது நீ மனுஷி நமது மானுடம்.